நண்பர்களுக்கு வணக்கம். நேற்று வரை நடந்த T E T தேர்ச்சி பெற்ற நண்பர்களுடைய போராட்டம் தோல்வியில் தழுவியது அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள்லாம் போட்டுட்டு இருந்தாங்க. அவர்களுடைய பார்வையில் அது வந்து தோல்வியை தழுவியது அப்படின்னு வந்து அவங்களுக்கு ஒன்றா சரியாக தோணியிருக்கலாம். ஆனால் இந்த போராட்டங்கள் இதுவரை நடந்த ஒவ்வொரு போராட்டமும் மிகப்பெரிய ஒரு வெற்றியை தான் நகர்த்தி கொண்டிருக்கிறது அப்படின்னு நான் வந்து சொல்கிறேன். எப்படி அப்படின்னு கேட்குறீங்கன்னா, ஆரம்ப காலத்திலேருந்து அந்த ஏழு ஆண்டுகள் வரை மட்டும்தான் செல்லும் அப்படிங்கிறத தகர்த்தது பெரிய ஒரு வெற்றி, சரிங்களா? அடுத்ததாக கடந்த நான்கு நாட்களாக நேற்று வரை போராட்டம் நடந்தது இல்லையா, அது மிகப்பெரிய ஒரு வெற்றி. எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, கல்வி அமைச்சர் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிற நிலையிலே ஒரு பேட்டி கொடுத்திருந்தார், சரிங்களா? அதை நீங்கள் நல்லா கவனிச்சிருப்பீங்க. நல்லா கவனிக்காதவங்களுக்கு மீண்டும் நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். அந்த வீடியோவில் என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, எதை சரி செய்தால் எதை சரி செய்ய முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார். இதுவரை TET தேர்வு எழுதியவர்களை எப்படி வழிநடத்த போகிறோம், இனிமேல் TET எழுத போகிறவர்களுக்கு எப்படி வழிநடத்த போகிறோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருந்தார். அதே சமயத்தில் அந்த போராட்டத்தில் பேட்டி அளித்தவர்களுடைய கோரிக்கையை கவனிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறார், சரிங்களா? அடுத்ததாக பார்த்திங்கன்னா, எதற்கு முக்கியத்துவம் தரணும் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்கிறார். அப்போ தெளிவாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அரசாணையில் திருத்தம் இருக்க போகுது அப்படிங்கிற விஷயம் நிச்சயம், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, நூறு சதவீத உண்மை, சரிங்களா? நிச்சயமாக நூறு சதவீத உண்மை, அரசாணையில் திருத்தம் இருக்க போகுது. அப்படியே ஒரு வேளை போட்டித் தேர்வு வைத்தாலும் முன்னுரிமை அப்படிங்கிற ஒரு விஷயம் நிச்சயம் இருக்கும். நிச்சயமாக மதிப்பெண்ணுக்கும் சரி, அல்லது TET தேர்வில் தேர்ச்சி பெற்ற அந்த இயர் யார் யார் எந்தெந்த வருடங்களில் தேர்ச்சி பெற்றார்கள் என்பதை கருத்தில் கொள்ளுவாங்கன்றதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது, சரிங்களா? நிச்சயம் ஒரு திருத்தம் இருக்க போகுது அப்படிங்கிறது இதுவரை போராடியதற்கான வெற்றி, சரிங்களா? வெறுமனே மொத்தமாக எல்லாரும் போட்டித் தேர்வு கலந்துக்கிறாங்க அப்படின்னு எல்லாருக்கும் வேறுபாடு இல்லாமல் கலந்து இல்லை, நிச்சயம் அதில் ப்ரிஃபரன்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் உண்மை.